ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. நம்ம ரேணுகா வந்து கெடிச்சிட்டாங்க ஒரு வழியாக. ஆனால் நம்ம மல்லி இப்போது நம்ம விஜய் கிட்ட இருக்க போகிறது இல்லைங்க. மல்லி என்ன ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, விஜய்க்கு ஏற்ற முதல் மனைவி வந்துட்டாங்க. ஸோ அவங்க இருக்க வேண்டிய இடத்துல தான் நம்ம எத்தனை நாள் இருந்தோம். இப்போ அவங்க வந்துட்டாங்க அவங்க இடத்துக்கு. நம்ம இப்போது அந்த இடத்த விட்டு வந்துடணும். அப்படி வந்துடணும்னா அவங்க இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்களோ அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் மல்லி முடிவு எடுத்துட்டு, ஸோ எப்படி ரேணுகா வந்து இப்போவும் கொஞ்சம் மென்டல் நிலையில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம மல்லியை வந்து மென்டலில் மென்டலாக இருக்கிற மாதிரி தலைமுடி, புடவை, வேஷம் இது எல்லாத்தையும் வந்துட்டு பண்ணிக்கிட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ளே போகிறாங்க. அதுக்கு வந்துட்டு கூட ஒரு ஆன்ட்டி தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் அங்கே இருக்கிற அந்த வார்டன் மேம் வந்துட்டு, ஹேய் யார் அங்கே போகிறது, நில்லு அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. அந்த வாய்ஸை கேட்ட உடனே ஐயோ எங்கடா மாட்டிக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் மல்லி அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பார்க்கும் போதே தெரியுது அவங்க ரொம்ப பயந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இருக்கிற உண்மையே சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் வந்துட்டு சரிம்மா நீ தான் அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருக்க இவ்வளோ நாள், இப்போ வந்து அவங்க இடத்துக்கு அவங்க இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மல்லியை வந்து சரி நீ இங்கே இருமா, உனக்கு யாரும் இல்லைனா, இல்லை உனக்கு எல்லாம் இருந்தாங்கன்னா நீ போயிட்டு அவங்க கிட்ட இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் உன்னோட விருப்பம் தான், நீ இங்கே இருந்தாலும் வந்து சேஃப்டியாக தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஆறுதல் சொன்னால் மல்லி அந்த ஆறுதலை வந்து ரொம்ப நல்லபடியாக ஏற்றுப்பாங்க. இல்லை அவங்க நீ எல்லாம் எதுக்கு வந்த, இங்கே வந்து மனநலம் சரியில்லாதவங்க மட்டும்தான் இருக்கணும், நீ எதுக்கு நல்லா தானே இருக்கிற, உனக்கு என்ன போ போயிட்டு எங்காவது உழைச்சி சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நம்ம மல்லியை எங்கே போனாலும் கண்டிப்பாக வந்து விஜய் தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. அதே சமயம் இப்போ மனோகரும் வந்துட்டு ரேணுகா வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீங்கள் தானே போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, ரிப்போர்ட் கொடுத்தீங்க, அது உண்மைதானா, அந்த ரிப்போர்ட் வந்து உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரிஞ்சாகணும், இப்போ ரேணுகா அப்படின்றவங்க உயிரோடு இருக்காங்க, நீங்கள் எப்படி ரிப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க விசாரிக்க போயிருக்காங்க. முடிஞ்சால் நம்ம ரேணுகாவையே கூட கூட்டிகிட்டு போக போகிறாங்க விஜய். ஸோ இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேருந்து எல்லாருமே மாட்ட போகிறாங்க மறுபடியும். ஆனால் நம்ம மல்லி விஜய் சேர்ந்து வாழ போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ ரேணுகா வந்திருக்காங்க. நம்ம வெண்பா எப்படி யாரை ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங்.